நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
டேய் ராம், அந்த பொக்கேவை மலர் எடுத்திருப்பாளா?
என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அவ தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்றாள. வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டியிருக்கா. திரும்பவும் ஏன்டா அவ பின்னாடியே சுத்துற?
டேய், இதெல்லாம் உனக்கு புரியாது.
யாருக்கு, எனக்கா?
ஆமா, சுக்கியை எப்படி ப்ரப்போஸ் பண்ண?
அதை ஏன்டா கேக்குற? ஒன் மந்த் அவ பின்னாடியே சுத்தினேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டா பேசினேன். பேச பேச அவளுக்கும் என்ன பிடிச்சிருச்சு. என் மனசுல உள்ளதையும் சொன்னேன். அவ ஓகேன்னு சொல்லிட்டா.
ஆ, அப்புறம் உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமாடா? அவ என்ன பேசிட்டான்னு அதுக்காக நான் அவளை விட்டுட்டு போகணுமா என்ன? கதை இழக்காத சரியா? எல்லா விஷயத்தையும் சுக்கி என்கிட்ட சொல்லியிருக்கா. நீ அடி வாங்கினது முதற்கொண்டு சொல்லியிருக்கா.
ம், ஓட்டவை ஓட்டவை எல்லாத்தையும் விடாம சொல்லிடுவா முட்டைக்கண்ணி. அது மலரோட மாடுதான்.
ம், தெரியுமே.
மாடு இங்க இருக்கு, அவளை காணோம்.
எங்க இருப்பா? இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவா பாரு.
ஓ, அதனாலதான் சார் இங்க கூட்டிட்டு வந்தீங்களோ?
ஆமா, மலரை பார்க்காம என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது.
அப்புறம் வீராப்பா அன்னைக்கு வசனம்லாம் பேசுன.
ஆ, அதெல்லாம் அப்படிதான் சும்மா. அதுக்காக அவகிட்ட பேசாம இருப்பனா என்ன? அது என்னால முடியாதுப்பா. அவ என்கிட்ட பேசாட்டியும் அவளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
சிவாவும் ராமும் இங்கே என்ன பண்ணுறாங்க?
டேய், அப்படியே பின்னாடி பாரு, மலரு.
ஓ, மேடம் வந்துட்டாங்களா? இப்ப பாரு என்ன பண்றேன்னு.
டேய், கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணி வச்சிடாத.
டேய், கொஞ்ச நேரம் அமைதியா மட்டும் நில்லு. நான் பேசுறதுல இன்னைக்கு அவளே வந்து அவ மனசுல இருக்கிறத சொல்றாளா இல்லையான்னு மட்டும் பாரு.
ம், நீ நடத்து நடத்து.
டேய், இந்த மலரெல்லாம் ரொம்ப போருடா.
டேய் வேணாண்டா.
ஐஷுவை பத்தியா எப்படி இருக்கான்னு? இந்த கிராமத்து பொண்ணுங்களே இப்படிதான்டா. ஒரு பையன் அவ பின்னாடி அலையணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாளுக போல.
உன்ன
என்ன பார்க்கறதுக்கு அழகா இருக்கா, அதனால கொஞ்சம் தடுமாறிட்டேன். ஆனா இப்ப புத்தி வந்துருச்சு. மலரை விட ஐஷு எவ்வளவோ பெட்டர். நல்லா படிச்சிருக்கா. ஆனா மலருக்கு படிப்புன்றதே இல்லை.
டேய் வேணாண்டா, அவ முறைக்கிறா.
வாய மூடுறா.
இன்னைக்கு நல்லா சமத்தியா வாங்க வைக்க போறான். டேய் அவ உன் பக்கத்துல வந்துட்டாடா.
நல்ல வேலைடா மலரே என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா. பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லியிருந்தானா ஐஷுவை மிஸ் பண்ணியிருப்பேன். மலர் என்ன வேணான்னு சொன்னதுனால தான் ஐஷு கிடைச்சிருக்கா.
ஓ அப்படியா?
மலரு,
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் நான் ஒன்றும் சொல்லலையே.
அச்சோ, நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம போயிடலாம். டேய் சிவா, நீ பேசிட்டு வாடா, நான் போறேன்.
ஒழுங்கு மரியாதையா நின்று கொன்றுவே இல்லைனா.
ஏ ராம், நீ போடா.
ஆ மேடமே சொல்லிட்டாங்கடா, நான் போறேன்.
இப்போ என்ன சொன்னீங்க? என்னை விட அந்த ஐஷு பெட்ரா? என்னை விட ஐஷு அழகா இருக்காளா? நான் வேண்டான்னு சொன்னதுனால அவளை ஏற்றுக்கிட்டீங்களோ? அது எப்படிங்க ஒரு பொண்ணு மனசில் ஆசையை வளர்த்துட்டு இவ்வளோ ஈஸியாக என்ன கலந்துக்கிறீங்க?
ஏ மலரு, நீ தானடி என்னை பிடிக்கலன்னு சொன்ன?
ஆ அது அப்போ சொன்னேன். ஆனால் திரும்பி வந்து கேட்டுக்கணும்ல. எப்படி எப்படி? என்னை விட ஐஷு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படித்தானே?
ஏ மலரு,
போங்க, உங்கள் ஐஷுக்கிட்டே போங்க.
ஏ மலரு, நீ என்னதான் சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல. உனக்கு தான் என்ன பிடிக்கல. ஐஷுவை பத்தி பேசினா உனக்கு ஏன் கோவம் வருது?
ஏன்னு உங்களுக்கு தெரியல? நான் பாட்டு இருந்தேன். தேவையில்லாததெல்லாம் பேசி பேசி என் மனசை மாற்றிட்டீங்க. இப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறது.
ஏ மலரு, அப்ப நீ என்ன?
போங்க, என்கிட்ட பேசாதீங்க.
ஏ மலரு,
உங்களை
ஏ ஏ என்னடி பண்ற?
என்ன பண்ணுறீங்க? விடுங்க.
ம்.
ம் விடுங்க.
சித்திர முடிஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் தெரியுமாடி மச்சானோட கைராசி.
ஏய், அன்னைக்கு என்னமோ இந்த மாதிரி விழுந்ததுக்கு திட்டுன.
ஆ அது அது என்னை விடுங்க.
அடியே, இப்போவும் நீ தான் எந்திரிக்கணும். ஏய் மலரு, I love you.
என்னை விட்டு போயிட மாட்டீங்களே?
ம், நீ தாண்டி என் உயிரே. எப்படி உன்னை விட்டு போவேன்?
எங்கள் வீட்டில் பிரச்சனை எதுவும் வந்தா?
அதை நான் பார்த்துக்கிறேன்.
என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர மாட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
அப்படியே உன்னை கூட்டிட்டு ஓடிடுவேன். I love you Malar, I love you so much.
எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க.
ப்ராமிஸாக நான் போக மாட்டேன். உன் மனசில் இவ்வளோ ஆசை வச்சுக்கிட்டு ஏண்டி தள்ளி தள்ளி போனேன்?
அதுவா, ஏன் வீட்டில் இருக்கிறவங்கள நினச்சதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
இப்போ
அதான் நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல.
<laughs> சரி, யாராவது வந்துட போறாங்க.
ம், எனக்கு இப்போவே உங்கள் கூடவே வந்துடணும் போல இருக்கு.
சரி வா போலாம்.
ஆ அது
சரி, தள்ளி போறியா இல்லை இப்படியே இருக்கலாமா? ஏண்டி இவ்வளோ தைரியமா என் பக்கத்தில் இப்படி உட்காந்துருக்கியே, யாராவது பார்த்தா என்ன ஆகும்?
அதுவா, அதான் நீங்கள் இருக்கீங்களே, போலீஸ் வேற. ஒரு பிரச்சனைனா என்னை காப்பாற்றி விட்டுற மாட்டீங்க. அதுவும் உங்கள் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. என் மனசில் உள்ளதை எப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேனோன்னு நினச்சேன். இன்றைக்கி ராம் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பேசணுன்னே எனக்கு கோவம் ரொம்ப வந்துருச்சு. அதே என்னையும் மீறி என் மனசில் உள்ளதெல்லாம் கொட்டிட்டேன்.
ம், மேடம்க்கு தைரியம்தான்.
இப்போவும் கேட்குறேன், தப்பாக நினைக்காதீங்க.
நீ என்ன வேணாலும் கேளு, நான் தப்பாவே நினைக்க மாட்டேன்.
என்னை விட்டுட்டு போயிட மாட்டீங்களே?
ஏய் ஏண்டி இதவே கேட்டுக்கிட்டு இருக்க? உன்னை விட்டு போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன். ஓகேவா?
ம் ஆமாம், உங்களுக்கு அந்த ஐஷு பொண்ணை ரொம்ப பிடிக்குமோ?
ஏய் லூசு, சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அவ மேலெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவ எனக்கு சிஸ்டர் மாதிரி. ஏய் என்னடி அப்படி பார்க்குற?
இல்லை, அந்த பொண்ணு உங்களுக்கு முறமக்கார பொண்ணு தானே?
ஆமாம்.
அப்புறம் சிஸ்டர்னு சொல்கிறீங்க?
அதுவா, சின்ன வயசுலேருந்து அப்படியே சொல்லி பழகி போச்சு. இப்போ மாற்றணும்னு சொன்னால் எப்படி முடியும்? சும்மா அப்பப்போ ஃபோனில் மட்டும் பேசிகிட்டு இருந்தேன்.
ஃபோன்லையா?
ம், இந்த அழகான தேவதை என்னைக்கு பார்த்தனோ அதை கூட விட்டுட்டேன்.
ஆமாம், உன்கிட்ட ஃபோன்லாம் இல்லையா?
இல்லையே, வீட்டில் யாரும் எனக்கு ஃபோன்லாம் கொடுத்ததில்ல.
என்னடி சொல்கிற? ஒரு ஃபோன் கூடவா இல்லை?
ஆமாம், எந்த விஷயமா இருந்தாலும் அண்ணன் அம்மா அண்ணி பார்த்துப்பாங்க. அப்புறம் எதுக்குங்க ஃபோனு?
அப்புறம் நான் உன்கிட்ட எப்படி பேசுறது?
அதுவா, டெய்லி இங்கே வாங்க, நான் இங்கே தான் வருவேன். அப்போ நம்ம பேசிக்கலாம்.
ம் சரி. ஆனால் ஆஃப்டர்நூன்லாம் உன்கிட்ட பேசணுன்னா எப்படி பேசுறது? என்னால் ஒரு நிமிஷம் கூட உன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாதுடி.
அப்போ என்ன பண்ணுறது?
ம் நானே ஒரு ஃபோன் வாங்கி தரேன்.
நீங்களா? வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன சொல்கிறது?
அதை நான் சுக்கிக்கிட்ட சொல்லி ஃபோனை அவகிட்ட கொடுத்து விட்றேன், சரியா? அவள் வாங்கி கொடுத்ததா உன்கிட்ட கொடுப்பா.
ம் சரி.
ஏய் மலரு, நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. வீட்டில் உன்னை தேட மாட்டாங்க?
இந்நேரம் என் அண்ணி என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்களோ தெரியல. ஆனால் எனக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், இப்போ கிளம்பு.
ம் சரி சரி, நான் அப்போ போயிட்டு வரட்டுமா?
ம் கிளம்பு.
டேய் சிவா.
இங்கே பாரு ராம், உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வச்சுக்கோ, ரொம்ப குறும்பு தான் பண்ணுறாரு.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் சொல்லி வச்சுக்கிறேம்மா, நீ போம்மா வீட்டுக்கு.
<laughs>
டேய் என்னடா பண்ண? என்னடா சிரிக்கிற? அவளும் சிரிச்சிட்டு போனா. என்னதான் நடக்குது இங்க?
அதெல்லாம் உனக்கு புரியாது. சரி வா போகலாம்.
டேய் மச்சான், உண்மையை சொல்லு.
நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உண்மை.
அப்போ மலரு உன்ன?
ஆமாடா.
ஓ, உன் பிளான் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருச்சு. இனி உன்னை கையில பிடிக்க முடியாதே.
சரி சரி வா போகலாம். இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ம், நீ நினைச்சது நடந்துருச்சு.
<laughs>